வந்தே மாதரம். ஒரு வயநாடில் வயநாடு அப்படிங்கிற மாதிரி போட்டு ஒரு வீடியோ ஒன்று, சின்ன வீடியோ ஒன்று ஓடிச்சு. அதில் இந்திய தேசிய கொடியை ரோட்டில் போட்டு சில பேர் நின்றுக்கிட்டு அந்த வர வாகனங்களெல்லாம் அது மேலே ஏற்றி ஓட்ட சொல்கிறாங்க. அது உண்மையாக பொய்யா செட்டப்பா என்னன்னு தெரியல. அதனால் வயநாட்டில் அப்படி நடக்குதுன்னு சொல்லி ஒரு வீடியோ வந்துக்கிட்டு இருக்கு. அப்புறம் இன்னும் ஒரு செய்தி ஒன்று வருது. காந்தி மகாத்மா காந்தி படத்தை எடுத்துகிட்டு ஏதோ ஒரு சாமி படத்தை போட்டு, இந்து சாமி படத்தை போட்டு ஐநூறு நோட்டு வரப்போகுது, ஐநூறுரூவா நோட்டு வரப்போகுதுன்னு. கொஞ்சம் மோடிக்கெல்லாம் கொஞ்சமாவது மூளை இருக்கணும். ஒரு பெரிய ஒரு ஒரு பெரிய வகுப்பு கலவரத்துக்கு தூண்டிக்கிட்டு இருக்கார் இப்போ அவர். அப்படி அந்த ஐநூறுரூவா நோட்டில் சாமி படத்தை போட்டால் நாலு பேர் வாங்கி கொளுத்துவாங்க. அதை அவர் பெரிய பிரச்சனையாகும். அது ஏன் அவருக்கு தோண மாட்டேன்னு தெரியல எனக்கு. அந்த மாதிரி ஒரிசாவில் போய் பூரி ஜெகநாதர் கோயில் சாவி தமிழ்நாட்டில் தான் இருக்குன்னு சொல்லி கணத்தனமாக பிரிவினவாதிகளை தூண்டி விடுற மாதிரி ஒரு பேச்சு. அமித்ஷா அதுக்கு மேலே போய் ஒரிசாவை தமிழன் ஆளுவதா அப்படின்னு. பதவிக்கு பதவிக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணிருக்கீங்க? பத்து வருஷம் என்ன பண்ணியிருக்கீங்க நீங்கள்? கருப்பு பணத்தை ஏதாவது கொண்டு வந்துருக்கீங்களா? ஏதாவது ஒரு ஊழல் வழக்கில் யாரையாவது பிடிச்சி ஜெயிலில் போட்டிருக்கீங்களா? யாரையாவது தண்டிச்சிருக்காங்களா? நேஷனல் ஹெரால்டு வழக்கு கூட உங்களால் முடிக்க முடியல, டூ ஜி வழக்கையும் முடிக்க முடியல, இழுத்துக்கிட்டே போகிறீங்க. சோனியா கட்சியை பார்த்து பார்த்து ஏன் சந்திராசாமியை பிடிக்கல அப்படின்னு கேட்குறதுக்கு துப்பு இல்லாமல் இருக்கிறீங்க. எதுக்கு இப்போ ரூபா நோட்டில் ஐநூறுரூவா நோ ஐநூறுரூவா நோட்டில் சாமி படத்தை போடுறீங்க? தயவு செய்து ஐநூறுரூவா நோட்டில் சாமி படத்தை போடாதுங்க. மகாத்மா காந்தி படத்தே இருக்கட்டும், மகாத்மா காந்தி படமே இருக்கட்டும், தயவுசெய்து போடாதுங்க. ஒரு பெரிய வன்முறைக்கு பிரிவினைக்கெல்லாம் வழிவகுக்கிறாங்க வழிவகுக்கிறாங்க. கொஞ்சம் மூளையோடு நடந்துக்கிடுங்க. மகாத்மா காந்தி படம் தான் இருக்கணும் ரூபா நோட்டில், சரிதானா? தயவுசெய்து மாற்றாதுங்க, மாற்றாதுங்க, மாற்றாதுங்க. ஜெய்ஹிந்த்.